அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி டீம் கிட்ட இருந்து செம்ம அப்டேட் வந்திருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சர்ப்ரைஸுங்க, சூப்பர். கொடைக்கானலில் ஷூட் பண்ண போகிறாங்க, கொடைக்கானல் போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தா அப்படி தான் தெரியுது. இந்த ரோடெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக கொடைக்கானல் தான் போகிறாங்க. காவேரி கொடைக்கானல் போயிட்டாங்களோ என்ன ஏதுன்னு சொல்லி தெரியலங்க. ஆனால் கொடைக்கானலுக்கு குமரன் மற்ற எல்லாருமே போகிறாங்க. விஜய் அங்கே போகிறாரு, தேடி போகிறாரு அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனாக இருக்குது. கொடைக்கானலில் போய் ஷூட் பண்ணுறாங்க. கொஞ்ச நாளைக்கு அங்கே போய் எடுக்கிற மாதிரி கொண்டு வருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சூப்பர் அப்டேட்டு, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. சென்னையிலேருந்து கொஞ்சம் அவுட்டோர் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல சாரதாவை காணோம். அதாவது சாரதா பாட்டி இங்கே இருப்பாங்க. காவேரி, குமரன், கங்கா இவங்கெல்லாம் போவாங்க அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. நிவின் கூட போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அவங்கெல்லாம் போவாங்க அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. சரிங்களா, பார்ப்போம். எது வந்தாலும் நல்லதாக நடக்கட்டும். ஆனால் விஜய் காவேரி விகாவுக்கு எது நடக்காமல் நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நம்மளோட சைட்லேருந்து எதிர்பார்ப்பாக வச்சுட்டு அப்கமிங் பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரிங்களா, சூப்பருங்க. அப்கமிங் தான் பயங்கரமாக அனல் பறக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா இவங்க கொடுக்குற அப்டேட்லாம் பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான் சூப்பரில். முக்கியமாக ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கொடைக்கானல் போகிறாங்க அப்படிங்கிறதுல காவேரி தான் ஃபஸ்ட்டு போயிருப்பாங்க. யாருக்கிட்டையும் சொல்லாமல் போயிருப்பாங்களா இல்லாட்டி சொல்லிட்டு போயிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. கண்டிப்பாக காவேரி ஃபஸ்ட்டே கிளம்புனாங்க இல்லையா, அதை சொல்லிவிட்டு அம்மா நான் அன்றைக்கி மிஸ் ஆகிடுச்சி, இன்றைக்கி போய் ஆகணும் அப்படின்ற மாதிரி கிளம்புவாங்களோ அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரிங்களா, சூப்பர் அப்டேட்டு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் நான். கொடைக்கானலில் போய் ஷூட் பண்ணுறாங்க அப்படின்னா எங்கள் ஊர் பக்கத்து ஊருங்க. ஆனால் போய் போக முடியாது, அதெல்லாம் போய் பார்க்க முடியாது.